அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மீது அன்பு வைக்க வேண்டும், அவன் நம்மை நேசிக்க வேண்டும், அவனுடைய அன்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது நம்முடைய வாழ்க்கையின் பிரதான லட்சியம் என்பதை தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் என்னென்ன செயல்களை செய்தால் அல்லாஹ் நம்மை நேசிப்பான் என்பதையும் நாம் தொடர்ச்சியாக அவதானித்து வந்தோம். இன்றைய இந்த நிகழ்ச்சியிலே எப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்தால் அல்லாஹ் நம்மை நேசிக்க மாட்டான் என்பதை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் முதலாவதாக அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்கரா நூற்றி தொண்ணூறாவது வசனம், சூரத்துல் மாஇதா எண்பத்தி ஏழாவது வசனம், சூரத்துல் அராஃப் ஐம்பத்தி ஐந்தாவது வசனம் ஆகிய வசனங்களிலே அல்லாஹு தஆலா எல்லை மீறக்கூடியவர்களை நேசிக்க மாட்டான் என்று கூறுகிறான். சூரத்துல் பக்கரா நூற்றி தொண்ணூறிலே அல்லாஹு தஆலா சொல்லும்போது, வகாத்திலு ஃபீ சபீலில்லாஹி அல்லதீன யுகாத்திலூனகும், உங்களை கொல்ல வரக்கூடியவர்களை நீங்கள் அல்லாஹுடைய பாதையில் அவர்களோடு போராடுங்கள். வலா தஅத்தது, ஆனால் நீங்கள் எல்லை மீற வேண்டாம். உங்களை கொலை செய்வதற்காக, உங்களை அழிப்பதற்காக யாராவது வந்தால் அவர்களை எதிர்த்து அல்லாஹுடைய பாதையில் நீங்கள் போராடுங்கள். அதே நேரத்தில் நீங்கள் எல்லை மீறிவிட வேண்டாம். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஅ்ததீன், நிச்சயமாக அல்லாஹ் எல்லை மீறக்கூடியவர்களை நேசிக்க மாட்டான், விரும்ப மாட்டான் என்று இந்த வசனத்திலே சொல்கிறார். அதே போன்று சூரத்துல் மாஇதா எண்பத்தி ஏழாவது வசனத்தில், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துஹர்ரிமு தய்யிபாத்தி மா அஹல்லல்லாஹு லக்கும், ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஹலாலாக்கிய நல்ல பொருட்களை, நல்ல விஷயங்களை நீங்கள் உங்களுக்கு ஹராமாக்கி கொள்ளாதீர்கள். வலா தஅத்தது, நீங்கள் எல்லை மீற வேண்டாம். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஅ்ததீன், நிச்சயமாக அல்லாஹ் எல்லை மீறி நடப்போரை நேசிக்க மாட்டான் என்று கூறுகிறான். அதே போல சூரத்துல் அராஃப் ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில், உதுஉ ரப்பக்கும் ததர்ருஅன் வ குஃபியா, உங்களுடைய ரப்பை நீங்கள் பணிவோடும் ரகசியமாகவும் அழையுங்கள். ததர்ரு என்றால் உள்ளம் உடைந்து பணிந்து கெஞ்சி பிரார்த்திப்பது. இந்த நிலையில் உங்களுடைய ரப்பை பிரார்த்தியுங்கள். அதே போல வஹுஃபியத்தன், சத்தமில்லாமல் மறைவாகவும் பிரார்த்தியுங்கள். இன்னஹு லா யுஹிப்புல் முஅ்ததீன், நிச்சயமாக அவன் எல்லை மீறக்கூடியவர்களை விரும்ப மாட்டான் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறான். இந்த வசனங்களை பொதுவாக நம்ம பார்க்கிற நேரத்தில் எல்லை மீறக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்பது நமக்கு புரிகிறது. முதலாவது வசனத்திலே யுத்த விஷயத்தில் எல்லை மீறுவதை அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். நம்மை எதிர்த்து யுத்தம் செய்ய வரக்கூடியவர்களை நாம் கையை கட்டி கொண்டு பார்த்து நிற்கக்கூடாது. மாறாக அவர்களை எதிர்த்து நாம் போராட வேண்டும். அப்படி போராடுகிற நேரத்திலும் நாம் எல்லை மீறிவிடக்கூடாது. அதாவது யார் போராட வருகிறார்களோ அவர்களோடு மாத்திரம்தான் நான் நாம் போராட வேண்டும். இது ஒரு விஷயம். இரண்டாவது, அவர்கள் நம்மை கொலை செய்வதற்காக வேண்டி வருகிறார்கள் என்ற காரணத்தினால் அவர்களை கொன்று விட்டோமாக இருந்தால், கொன்ற பிறகு அவர்களுடைய உடலை நாம் சேதப்படுத்துவது, மிக மோசமான முறையில் அவர்களுடைய உடலை சீர்குலைப்பது போன்ற விஷயங்களில் எல்லை மீறக்கூடாது. அதே போன்று போர் நாம் செய்ய போகிறோம் என்றால், அவர்கள் நம்மை எதிர்க்க வருகிறார்கள் என்பதற்காக போர் செய்ய போகிறோம் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, அங்கே நாம் போகிற இடங்களில் கனி தரக்கூடிய மரங்கள் இருக்கும், மக்களுக்கு பயன் தரக்கூடிய பொருட்கள் இருக்கும், அவற்றை சேதப்படுத்தவும் கூடாது. அவ்வாறு செய்வது எல்லை மீறுவதாகவே கருதப்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நம்மோடு போராடாமல் அங்கே இருப்பார்கள், பெண்கள் இருப்பார்கள், சிறுவர்கள் இருப்பார்கள், வயோதிபர்கள் இருப்பார்கள். இவர்களுடைய விஷயத்தில் கண்ணியமாக நடக்க வேண்டும். அங்கு நாம் எல்லை மீறிவிடக்கூடாது என்று இப்படி அழகான ஒரு யுத்த தர்மத்தை கற்றுத்தரக்கூடிய மார்க்கமாக இஸ்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த வசனத்தை நம்ம பார்க்கிற போது, சூரத்துல் பக்கரா தொண்ணூறாவது வசன நூற்றி தொண்ணூறாவது வசனத்தை நம்ம பார்க்கிற போது, யுத்தம் என்ற ஒன்றை நம்முடைய எதிரிகள் நம்மீது தொடுத்தால் அவர்களோடு நாம் யுத்தம் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் யுத்த விஷயத்தில் நாம் எல்லை மீறி நடக்கக்கூடாது என்பதை அல்லாஹு தஆலா சொல்கிறார். இரண்டாவது வசனத்தை பார்த்தால், உணவு விஷயத்தில் எல்லை மீறி நடப்பதை இஸ்லாம் நமக்கு வன்மையாக கண்டிப்பதை நம்ம பார்க்கிறோம். அதாவது அல்லாஹு தஆலா நமக்கு நிறைய விஷயங்களை ஹலாலாக்கி இருக்கிறான். அந்த ஹலாலாக்கிய விஷயங்களை ஹராமாக்குகிற உரிமை மனிதர்களுக்கு கிடையாது. சிலர் அல்லாஹுவை நெருங்குதல் என்ற அடிப்படையில் இந்த விஷயங்களிலே எல்லை மீறுவதை நாம் பார்க்கிறோம். அதாவது நான் அல்லாஹுவை நெருங்க வேண்டும், அல்லாஹுடைய நேசத்தை பெற வேண்டும், இப்படியான காரணங்களை வைத்து அல்லாஹ் ஹலாலாக்கிய உணவுகளை தம்மீது அவர்கள் ஹலா ஹராமாக்கி கொள்வார்கள். அல்லாஹ் ஹலாலாக்கிய ஆடைகளை தம்மீது அவர்கள் ஹராமாக்கி கொள்வார்கள். அல்லாஹ் ஹலாலாக்கிய பல விஷயங்களை தம்மீது அவர்கள் ஹராமாக்கி கொள்வார்கள். இதுவும் எல்லை மீறுவதாக அமையும் என்பதை அல்லாஹ் இங்கே சொல்லி, அப்படிப்பட்டவர்களையும் அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அவர்களுடைய நோக்கங்கள் நல்லதாக இருந்தாலும் அவர்கள் எல்லை மீறுகிறார்கள் என்கிற விஷயத்தில் அல்லாஹ் அவர்களை நேசிக்க மாட்டான் என்பதை இங்கே நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக துஆவை அல்லாஹு தஆலா இங்கே குறிப்பிடுகிறான். உண்மையிலே வணக்கங்களிலேயே மிக பிரதானமான வணக்கம் துஆதான் என்பது நமக்கு தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துஆஉ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை அதுதான் வணக்கம் என்று சொன்னார்கள். உண்மையிலேயே ஒருவர் பிரார்த்திக்காமல் விடும்போது அவர் பெருமைக்காரராக மாறுகிறார் என்று குர்ஆன் சொல்கிறது. ஒருவர் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்காமல் இருந்தால் அவரை குர்ஆன் பெருமைக்காரராக அடையாளப்படுத்துகிறது. இப்போ பிரார்த்தனை என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். உண்மையிலே பிரார்த்தனை என்பது என்ன? நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்பது. பொதுவாக மனிதனை பொறுத்தவரையில் அவனிடம் போய் ஒருவர் தொடர்ச்சியாக கேட்டால் வெறுப்படைவான். ஆனால் அல்லாஹ்வை பொறுத்தவரையில் கேட்காவிட்டால் தான் கோபப்படுகிறான். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மல்லம் யஸ்அலில்லாஹ யக்தப் அலைஹி, யார் அல்லாஹ்விடம் கேட்கவில்லையோ அவர் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான் என்று. இப்போ அல்லாஹ்விடத்தில் நிறைய கேட்க வேண்டும். ஆனால் கேட்கிற விஷயத்தில் எல்லை மீறி விடுவது கூடாது என்பதை இஸ்லாம் இங்கே நமக்கு உணர்த்துவதை பார்க்கிறோம். அதாவது பிரார்த்திக்கிற விஷயத்தில், கேட்கிற விஷயத்தில் எல்லை மீறுவது என்று சொன்னால், ஒருவர் தனிமையில் பிரார்த்தனை செய்யும் போது அவர் சத்தமிட்டு கத்தி அல்லாஹ்விடத்திலே கேட்பது கூடாது. அவர் தன்னுடைய சத்தத்தை தாழ்த்தி உள்ள முருகி அல்லாஹுடைய பெயர்களை திருநாமங்களை சொல்லி அவர் செய்த நல்ல அமல்களை சுட்டிக்காட்டி அல்லாஹ்விடத்திலே அவர் அமைதியாக பணிவோடு துவா கேட்கலாம். சிலர் மிக காரசாரமான முறையிலே கத்தி சத்தத்தை உயர்த்தி பிரார்த்திக்கிற நிலையை நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக ஹஜ்ஜிக்கு போகக்கூடியவர்கள், உம்ராவுக்கு போகக்கூடியவர்கள், அல்லது அவர்களுக்கு என்று சில பெண்களிலே சிலரை பார்த்தால் அவர்களுடைய வீட்டிலே ஒரு சோதனை வரும்போதெல்லாம் இவ்வாறு கத்தி சத்தமிட்டு பொருத்தமில்லாத முறைகளில் பிரார்த்தனை செய்வது என்பது பிரார்த்தனையில் எல்லை மீறுவதாக அமையும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று மார்க்கம் தடுத்த விஷயங்களை அல்லாஹ்விடத்தில் கேட்பதும் பிரார்த்தனையில் எல்லை மீறுவதாகவே கருதப்படும். அதாவது மார்க்கம் தடுத்த விஷயங்கள், உதாரணமாக இணை வைக்கக்கூடிய மக்களுக்கு, அதாவது இணை வைத்து விட்டு மரணித்தவர்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்க முடியாது, அவர்களுக்காக வேண்டி சுவர்க்கத்தை கேட்க முடியாது. அதாவது ஷிர்கிலே ஒருவர் நூறு வீதம் நமக்கு தெரிந்து இணை வைத்தலில் மௌத்தாகி இருக்கிறார் என்றால் அவருக்காக நாம் இவ்வாறு யா அல்லாஹ் அவரை சுவர்க்கத்தில் அனுப்பிவிடு, அவருக்கு பாவ மன்னிப்பு கொடு என்று அவருக்காக பிரார்த்தனை செய்ய முடியாது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தாய்க்காக வேண்டி பிரார்த்தனை செய்ய அனுமதி கேட்ட போது அல்லாஹ் கொடுக்கவில்லை. எனவே ஒருவர் இவ்வாறு பிரார்த்தனை செய்வது எல்லை மீறுவதாகும். அதே போன்று இப்போ உதாரணமாக அல்லாஹு தஆலா தடுத்தது விபச்சாரம் செய்வது. ஒரு மனிதருக்கு ஒரு பெண்ணை அடைய வேண்டும், ஹராமான வழியில் அடைய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, அதற்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வது. அதே போன்று ஒரு ஹராமான வாகனத்தை, அதாவது ஒரு வாகனத்தை வாங்க போகிறார், ஹராமான முறையிலே வாங்க போகிறார், அல்லது ஒரு திருட்டுக்கு போகிறார், அந்த திருட்டை சக்சஸ் ஆக்கி தருமாறு அல்லாஹ்விடத்தில் கேட்பது, இவ்வாறு துஆ செய்வது என்பது பிரார்த்தனையில் எல்லை மீறுவதாக அமையும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மூன்று வசனங்களிலும் மூன்று விஷயங்களை சொல்லி அல்லாஹு தஆலா எல்லை மீறுவதை குறிப்பிட்டு எல்லை மீறக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று சொன்னாலும், பொதுவாக எல்லா விஷயங்களிலும் எல்லை மீறுவதை அல்லாஹ் விரும்பவில்லை, எல்லை மீறுகிறவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு முஸ்லிமும் பாதுகாக்க வேண்டிய ஐந்து விஷயங்கள் இருக்கின்றன. ஒரு முஸ்லிமுடைய உயிர், முஸ்லிமுடைய பொருளாதாரம், அவனுடைய மார்க்கம், அவனுடைய மானம், அவனுடைய குடும்ப கௌரவம், இவைகள் அவன் பேணி பாதுகாக்க வேண்டிய விஷயங்களாக இருந்தது. அவனுடைய அறிவு, புத்தி, இந்த விஷயங்களில் ஒரு மனிதன் எல்லை மீறி நடப்பது, உயிருடைய விஷய, தீனுடைய விஷயத்தில், உயிருடைய விஷயத்தில், பொருளாதார விஷயத்தில், புத்தியுடைய விஷயத்தில், குடும்ப கௌரவம் அல்லது மான விஷயத்தில் ஒரு மனிதன் எல்லை மீறி நடந்தானாக இருந்தால் அவனை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். ஒருவருடைய மானத்தை, ஒருவருடைய குடும்ப கௌரவத்தை சீர்குலைப்பதற்காக வேண்டி ஒருவர் முயற்சி செய்வது, மக்கள் மத்தியிலே பேசுவது, அல்லது மக்கள் மத்தியிலே எழுதி பரப்புவது, அல்லது ஒரு வீடியோவாக அவர் அதை தயாரித்து வெளியிடுவது எல்லாம் அந்த சகோதரன் மான விஷயத்தில் எல்லை மீறுவதாக அமையும். இவ்வாறு எல்லை மீறக்கூடிய மக்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அன்பு நமக்கு வேண்டுமென்றால் நாம் எல்லை மீறாமல், எந்த ஒரு காரியத்திலும் எல்லை மீறாமல் நடுநிலை பேணி நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவ்வாறு நடந்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்மை நேசிப்பான். எல்லை மீறி விட்டோமாக இருந்தால் அல்லாஹ் நம்மை வெறுப்பான், நம்மை நேசிக்க மாட்டான். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அவனுடைய அன்பை, அவனுடைய நேசத்தை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி எல்லை மீறாமல் நம்முடைய வாழ்க்கையை நடுநிலையாக அமைத்துக் கொள்ள நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.